இப்போ நம்ம வந்து கை வந்து வெட்டியிருக்கோம். இப்போ கை வந்து எப்படி வெட்டுவோம், நம்ம இதில் வந்து நம்ம சுற்றளவை எடுத்து இதில் 3 பகுதியாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு இதில் 3/4 இன்ச்சு, அப்புறம் அரை இன்ச்சு, அப்புறம் 1/4 இன்ச்சு அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி வெட்டிடுவோம். இதை அடையாளப்படுத்திடுவோம். இப்படி கை வெட்டிட்டோம். இந்த கை வெட்டின பிறகு முன்கை எப்படி குடையணும் அப்படின்னு டவுட்டுக்கு அதுக்கு ஈஸி மெத்தடு. இதில் நம்ம என்ன செய்யணும், இந்த மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி நகட்டி இப்படி வச்சுக்கிறேன். இந்த மார்க்கை இந்த நம்ம அடையாளப்படுத்தியிருக்கோம்ல, அதிலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி இப்படி வச்சுக்கிறேன். இப்படி வச்சுட்டு இதை இப்படி சமமாக இங்கிட்டும் சமமாக எல்லா இடத்துலையுமே இப்படி சமமாக வச்சுக்கிறேன். சமமாக வச்சுட்டு இதை நம்ம வெட்டி எடுத்துடணும். இந்த அளவை வெட்டி எடுத்துடணும். இது வந்து ஃப்ரண்ட்டு கை குடையிறது. முதல்ல வந்து ஸ்லீவ் எப்படி வெட்டுறது அப்படின்னு பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முன் கை குடஞ்சி எடுக்கணும் கொஞ்சம். அதை எப்படி எடுக்கணும் திரும்பவும் சொல்கிறேன். இதை நம்ம வெட்டி வச்சதை இந்த மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடையாளப்படுத்தியிருக்கோம்ல, தைக்கிறதுக்கு அடையாளப்படுத்தியிருக்கோம்ல, அதை கொஞ்சம் இப்படி மேலே ஏற்றி இந்த அளவை நம்ம ஒரு 1.5 இன்ச்சு இது விட்டுருக்கோம். ஆனால் ஒரு 1 இன்ச்சு அளவுக்கு இதை இப்படி வச்சு இது ரெண்டையும் இப்படி நேராக வச்சுக்கிறணும், இதையும் கீழேயும் இப்படி நேராக வச்சுக்கிறணும். இப்படி எல்லாமே இப்படி நேராக வச்சுட்டு இந்த மீதி இருக்கிற அளவு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ஈஸி மெத்தடு. பாருங்கள், இதை மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு இது ஒரு வழி. அடுத்து ஒரு வழி என்ன அப்படின்னா, இதை நம்ம இப்படி பார்த்துட்டோம், இதை வெட்டியிருக்கீங்க, அது வந்து ஃபஸ்ட்டு வழி. இது வந்து என்ன செஞ்சுருக்கோம், நம்ம இதில் சென்டர் போட்டிருப்போம்ல, பாருங்க, இதில் சென்டர் வந்திருக்குல்ல, இந்த சென்டர்லேருந்து ஒரு அரை இன்ச், சென்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம என்ன செய்யணும், குறைச்சி வெட்டிடணும். எல்லாம் ஒன்று தான். இதுபடி பார்த்தா இங்கே பாரு, இதை இப்படி விரித்து விட்டுக்கிட்டு என்ன செய்யணும், இந்த சென்டர் இருக்கும்ல, இந்த சென்டர்லேருந்து அரை இன்ச்சு குறைச்சிடணும். அப்போ இது ஒன்று போல் இப்படி வந்துச்சு. இது இந்த மாதிரியும் வெட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கனக்குள்ளே இப்படி ஒரு இன்ச்சுக்கு நேராகவே வந்து அப்புறம் இப்படியே போக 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 கிராஸ் பண்ணி அப்புறம் இதில் கொண்டு விட்டுறணும். இங்கே சென்டரில் மட்டும் அரை இன்ச்சு இருக்கணும். இந்த மாதிரி நம்மளுக்கு இவ்வளோ குழப்பமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் இப்போ சொல்லி கொடுத்த மெத்தட் படி செஞ்சுருங்க. இதை விட இதை மட்டும் ஈஸியாக இப்படி ஒரு இன்ச்சு தள்ளி வச்சு இதை இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த நம்ம வளைவு கொடுத்தோம்ல, அந்த வளைவை அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இதை எடுத்து விட்டுட்டு இதை வெட்டி விட்டுறலாம்.
இதுதான் முன்கை குடையிறது. நடுவில் மட்டும் அரை இன்ச்சு தள்ளி அப்படியே கொண்டு போய் ஒரு இன்ச்சு கிட்ட இருக்கும்போது முடிக்கிறதும் ஒன்று, அதை மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா நான் இப்போ சொன்னது மாதிரி இதில் இருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சுக்கிட்டு இந்த வளைவை கொடுத்து வெட்டியும் எடுத்துடலாம். இதை மாதிரி நீங்கள் முன்கை குடஞ்சி வெட்டலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.